Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை மாவு முட்டை இது ரெண்டையும் வச்சு காலையில் டிஃபனுக்கு வந்து புதுசாக ஒரு டிஷ் வந்து செய்யலாம் வாங்க. அதுக்கு இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ண அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து நல்லா இந்த மாவில் கலர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சேர்க்கும்போது மாவு வந்து நல்லா சாஃப்ட் கொடுக்கும். இந்த எண்ணெயும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி அந்த பதத்திலேயே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. லைட்டாக இப்போ வந்து கையில் மட்டும் லைட்டாக ஆயில் தடவி இது மேலே மட்டும் நல்லா தடவி எடுத்துக்கலாம். தடவிட்டு ஒரு மூடி போட்டு இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கோதுமை மாவுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்காக ஒரு ரெண்டு முட்டையை மட்டும் அவிய போட்டுக்கிறலாம். ரெண்டு அல்லது மூணு முட்டை அவிய போட்டுக்கிறலாம். இப்போ முட்டை வந்து ஒரு அடுப்பில் வேகட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக இந்த அளவுக்கு கலர் மாறவும் நம்ம வந்து இப்போ மசாலா ஐட்டம்ஸ்லாம் இதில் வந்து சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்தால் போதும். இந்த மசாலையோட பச்சை வாசனைலாம் போயிடும். அடுப்பை வந்து ரொம்ப வந்து சிம்மில் வச்சுக்கிறணும், இல்லாட்டா வந்து மசாலாலாம் கருகிரும்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம், இல்லாட்டா ரொம்ப கருகிரும். கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலையும் சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ முட்டை மட்டும் வேகணும். முட்டை வேகட்டும். வெந்த பிறகு நம்ம மிச்சத்தை என்னென்னு பார்க்கலாம். இப்போது முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கூட வந்து உரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு சீவுறதை எடுத்து நம்ம முட்டையை வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து நல்லா துருவி எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம முட்டையை வந்து இந்த மசாலா கூட சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். மசாலா இந்த முட்டை எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போது ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ மாவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ மாவு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த வேலை பார்க்கக்குள்ளேயும் மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி பிசைகிற மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி கல்லில் போட்டு நல்லா குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி பீஸ் போட்டு நம்ம கட் பண்ணும்போது சேஃப் வந்து எல்லா சப்பாத்தியுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். இப்போ லைட்டாக வந்து மாவு போட்டு இதை வந்து ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒன்று போல் நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங்கை வந்து இதில் வந்து ஒரு சைடாக மட்டும் வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம மசாலா வந்து வறுக்காமல் நம்ம வெறும் முட்டையை மட்டும் அவிய போட்டு இந்த மசாலாலாம் அந்த முட்டை கூட வந்து டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். முட்டையை அவிய போட்டு அதை வந்து முட்டையை வந்து சீச்சு நம்ம வந்து டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். ஆனால் அது லைட்டாக வந்து பச்சை வாடை எடுக்கும். அதனால நான் இன்றைக்கி வந்து மசாலாலாம் லேசாக வறுத்து சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து நம்ம வந்து லைட்டாக நம்ம அடுப்பில் வந்து வறுக்கும்போது கரிஞ்சிடக்கூடாது, அதுதான் மெயின். இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இதில் வந்து வச்சுக்கிடலாம். வச்சுட்டு கையாலேயே இது வெளியில் வராத மாதிரி இந்த மாதிரி அமுக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் இருந்துச்சுன்னா இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி மட்டும் எடுத்துக்கணும். நல்லா அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கோங்க.
வெளியில் வராது. இந்த மாதிரி செய்யும்போது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்து வராது. அவ்வளோதான். இதே மாதிரியே நம்ம வந்து மிச்சம் இருக்கிற உருண்டைகளையும் உருட்டி உள்ளே ஸ்டஃபிங் வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சு வெளியில் வராத மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கல் வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இந்த சப்பாத்தியை வந்து இதில் போட்டுடலாம். இதை வந்து திருப்பி போட்டுட்டு லைட்டாக வந்து இது மேலே எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் திருப்பி போட்டுக்கிறலாம். இந்த சைடும் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போது இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே மாதிரி மிச்சம் இருக்கிறத எல்லாத்தையுமே இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறலாம். நீங்கள் மாவு தேய்க்கும் போது ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சா அந்த ச ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். அதனால கொஞ்சம் திண்ணமாகவே தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நார்மலாக வந்து நம்ம எப்பயும் போல் சுடுற சப்பாத்தி. இது வந்து ஸ்டஃபிங் உள்ளே வச்ச சப்பாத்தி. இது வந்து ரொம்ப ஒல் மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமண்ணாகவும் இல்லாமல் நம்ம பூரிக்கு எப்படி வந்து தேய்ப்போமோ அந்த மாதிரி இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறணும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து உள்ளே வைக்கும்போது வெளியில் வராமல் வந்து இருக்கும். இது கூட சைடிஷாக வந்து நம்ம தேங்காய் சட்னி வந்து கட்டியை அரைச்சி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.